Hi friends, இன்னைக்கு பொடி கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நீள நீளமாக கட் பண்ணிப்போம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன் கத்திரிக்காய். கத்திரிக்காய் கொஞ்சம் மெலிசாக கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இது கத்திரிக்காவை வந்து நம்ம சேர்த்துட்டு கத்திரிக்காவுக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு, கத்திரிக்காவுக்கு தேவையான உப்பு ரெண்டையுமே சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுப்போம். பாருங்களேன், இப்போ உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வெந்தது வேகிற அளவுக்கு அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கடலை வறுந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து 1 ஸ்பூன் தனியாவும் 1 ஸ்பூன் எள்ளும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் கடைசியாக என்ன சேர்க்குறீங்கன்னா வரமிளகா சேர்த்துங்க. காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா நான் 6 மிளகா சேர்த்துருக்கேன். 4 காஞ்ச மிளகாவும் 2 காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சூட்டில் கூட வச்சிங்கனாலும் மிளகா வந்து நல்லா வருந்துடும். இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வறுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு பாருங்களேன், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பொடியை சேர்க்கணும். இப்போ பொடியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் எல்லா சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நார்மலாக செய்யறதுக்கு இந்த மாதிரி பொடி கத்திரிக்காய் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.